எல்லாம் மழை பதம். அதனால் நமக்கு வந்த மாதிரியே பக்கத்தில் இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் இதே மாதிரியாக வரும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. ஆனால் கைவசம் நிறைய ஆள் நம்பர் வச்சுருக்கணும். கண்டிப்பாக நிறைய நம்ம எல்லா நேரமும் இதே மாதிரியாக செய்யவும் முடியாது. இப்போ நமக்கு வீடியோ எடுக்கவே பார்த்திங்கன்னா சரியான கை வலி, இப்படி பிடிச்சி கூட பேச முடியல, அந்தளவுக்கு ஒரு வலி. அடுத்து சேமங்கிழங்கு களை வெட்டுறதை தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ரெண்டு நாளாகவே நேற்று காலையில் ஆரம்பித்து இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை இருக்கும். மறுநாள் சாயங்காலமாக நேற்று காலையில் ஆரம்பித்தேன். இன்றைக்கி காலையிலையும் வெட்டினோம். அப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன நம்ம வீட்டு வேலைகள், அப்புறம் மீன் பிடிக்க அப்படி இப்படின்னு போயிட்டோம். இப்படியா பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு நாலு அஞ்சு பட்டம் வெட்டி முடிச்சிருக்கோம். இப்போ வந்ததும் ஒரு நாலு மணிக்கு தான், ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு நாலு பட்டம் வெட்டி முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு தான் பாக்கி. அப்படியே நம்ம வயலை எப்படி வெட்டியிருக்கோம் என்னங்கிறத சுற்றி காட்டுதேன். இதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா அப்படியே விவசாயத்தை பற்றி, அதாவது நம்ம எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது தெரியல, நீங்கள் பார்த்து அப்படியே ஒரு கமாண்டு பண்ணி விடுங்க, நல்லா பண்ணியிருக்கோமா என்னங்கிறதையும். அப்புறம் நிறைய விவசாயம் பழகணும்னு நினைக்கிற நண்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியாதவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. இதை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு ஆள் வெட்ட வேண்டிய இடம். ஆனால் நம்ம பார்த்துருக்க வேலை அஞ்சாள் கொடுத்தாலும் பார்க்க மாட்டாங்க சம்பளத்துக்கு வர நண்பர்கள். அந்த அளவுக்கான ஒரு வேலை தான். அதை தான் அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். என் பின்னால் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கிளியராக வெட்டியிருக்குங்குது. இப்போ நம்ம சம்பளம் காசு கொடுத்தா கூட இந்த அளவுக்கு வேலை நடக்குமா என்னங்குது சந்தேகம்தான். நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நம்ம சம்பளம் கொடுத்து தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவங்கக்கிட்டேருந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இப்போ நம்மளே முடிச்சிருக்கோம். வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம் வயலை. அப்படியே விவசாயம் பிடித்த நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாலேயே கேந்திப்பூ, அப்புறம் வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டிருக்கோம். தொடர்ந்து அதுக்கு களை வெட்டுறது, அப்புறம் இதுக்கு உரம் போடுறது, சேமங்கிழங்கு உரம் போடுறது எப்படி, அப்புறம் வெண்டைக்காய் களை எடுக்கிறது எப்படி, களை எடுக்க தெரியும் எல்லாருக்குமே. ஆனால் இது ஒரு மாதிரியாக எடுத்திருப்போம், அதுக்கு ஒரு மாதிரியாக வெட்டியிருப்போம். எல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம அப்லோடு பண்ணுவோம். தொடர்ந்து பாருங்கள். எல்லோரும் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா நாளைக்கு நீங்களும் விவசாயம் பழகும்போது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட நண்பர்கள் யார் இருந்தாலும் ஷேர் பண்ணி விடுங்க, விவசாய நண்பர்கள்.
இங்கே ஒரு ரெண்டு தட்டு குறை வச்சுருந்தோம். அந்த ரெண்டு தட்டு தான், அதையும் முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வய எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இதில் நம்மளை விட அனுபவம் உள்ள ஏற்கனவே சொன்ன மாதிரி விவசாய நண்பர்கள் விவசாயிகள் யாராவது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சேமங்கிழங்கு மொத வெட்டு வெட்டியிருக்கோம். எந்த அளவு வெட்டியிருக்கோங்கிறதையும் நீங்கள் அந்த வீடியோலேயே பார்க்க முடியும். இது பார்த்தீங்கன்னா நாலாள் செய்கிற இடம் தான். நாலாள் செய்கிற இடம். நேற்று காலையில் ஆரம்பித்தோம். நேற்று காலையில் ஆரம்பித்து மத்தியானமும் முடித்தோம். அப்புறம் அங்கே நமக்கு இன்னும் நிறைய விவசாய வேலைகள் இருக்கனால இப்போயே முடிஞ்சுது. அதுபோக இன்னொரு முக்கியமான விஷயம், புதுசாக பழகணும் கற்றுக்கிடணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க பார்த்துக்கிடுங்க, கற்றுக்கிடுங்க நண்பா. ஏன்னா டப்புன்னு ஆழம் தெரியாமல் எந்த தொழிலையுமே காலையும் விட்டுறக்கூடாது. அது குளிக்கிறதுக்கு மாத்திரம் சொல்லி வைக்கல, இந்த மாதிரியான எல்லா வேலைகளுக்குமே விவசாயம் மாத்திரம் இல்லை, நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. ஆள் இந்த இந்த நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மழை பதம்னு சொல்லுவோம். இதெல்லாம் மழை பதம். அதனால் நமக்கு வந்த மாதிரியே பக்கத்தில் இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் இதே மாதிரியாக வரும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. ஆனால் கைவசம் நிறைய ஆள் நம்பர் வச்சுருக்கணும் கண்டிப்பாக. நிறைய நம்ம எல்லா நேரமும் இதே மாதிரியாக செய்யவும் முடியாது. இப்போ நமக்கு வீடியோ எடுக்கவே பார்த்திங்கன்னா சரியான கை வலி, இப்படி பிடிச்சி கூட பேச முடியல, அந்தளவுக்கு ஒரு வலி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.